கோவையில் உள்ள தொழில் நிறுவனங்களுக்கு மாநகராட்சி நிர்வாகம் தொழில் வரி செலுத்த நிர்பந்தம் கொடுப்பதாகவும் இதை தடுக்க வேண்டும் என தமிழ்நாடு கைத்தொழில் மற்றும் குறுந்தொழில் முனைவோர் சங்கத்தில் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவையில் தொழில் நிறுவனங்களுக்கு மாநகராட்சி நிர்வாகத்தால் கொடுக்கப்படும் நெருக்கடி குறித்து கோவை பிரஸ் கிளப்பில் தமிழ்நாடு கைத்தொழில் மற்றும் குறுந்தொழில் முனைவோர் சங்கத்தினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அந்த அமைப்பின் மாவட்ட தலைவர் ஜேம்ஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது தமிழகத்தில் லட்சக்கணக்கான சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன எனவும் சமீப காலமாக சிறு குறு தொழில்கள் கடும் நெருக்கடியை சந்தித்து வருகின்றன என தெரிவித்தார். ஏற்கனவே மின் கட்டணம் கடுமையான சுமையாக இருக்கின்றது எனவும் இத்துடன் மின்துறையில் பவர் பேக் முறையும் சிறு குறு தொழில் துறையினருக்கு கூடுதல் சுமையை ஏற்படுத்தி இருக்கின்றது எனவும் தெரிவிக்கின்றார். இந்த சூழலில் கோவையில் தொழில் வரி செலுத்த வேண்டும் என மாநகராட்சி நிர்வாகம் அவுட் சோர்சிங் மூலம் ஆட்களை நியமித்து தொழில் வரி வசூல் செய்கின்றனர் என தெரிவித்த அவர், தொழில் வரி வசூல் செய்ய வரும் நபர்கள் விண்ணப்பத்தை உடனே பூர்த்தி செய்து தொழில் வரி உடனே கட்ட வேண்டும் என நிர்பந்திக்கின்றனர் என தெரிவித்தார். எந்த ஆண்டு தொழில்கள் துவங்கியது என கேட்டு அதில் இருந்து தொழில் வரி கட்ட சொல்லி தொழில் முனைவோரை அச்சுறுத்தி வருகின்றனர் என தெரிவித்த அவர், மாநகராட்சி நிர்வாகத்தின் இந்த அச்சுறுத்தல் நடவடிக்கையால் சிறு குறு தொழில்துறை பாதிக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். தொழில் வரி, ரன்னிங் லைசன்ஸ் ஆகியவை குறித்து கோவை மாநகராட்சியால் கடுமையான நெருக்கடி கொடுக்கப்படுகின்றது எனவும் வரி விதிப்பு குறித்து அரசு உண்மை நிலையை கண்டறிய வேண்டும் எனவும் தொழில்துறையினர் மீதான கெடுபிடிகளை கைவிட வேண்டும் எனவும் தெரிவித்தார். கோவை மாநகராட்சி ஆணையாளர் உடனடியாக இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி மாநகராட்சி ஆணையர் அலுவலகத்தில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி சிறு குறு தொழில் துறையினர் ஒன்றாக பெருந்திரளாக சென்று ஆணையரை சந்தித்து முறையிட இருக்கின்றோம் எனவும் தெரிவித்தார். அரசுக்கு வருவாய் தரும் சிறு குறு தொழிலை அழித்துவிடக்கூடாது என வலியுறுத்துகின்றோம். தொழில் வரி வசூலிக்க வரும் அலுவலர்கள் கடுமையான நெருக்கடி கொடுக்கின்றனர். ஆணையாளரை சந்தித்து இதுகுறித்து முறையிட இருப்பதாகவும் தெரிவித்தார். அவுட் சோர்சிங் முறையில் தொழில் வரி வசூல் செய்வதை நிறுத்த வேண்டும் என தெரிவித்த அவர், அரசின் நடவடிக்கையால் சிறு தொழில்கள் அழிந்து பெரு தொழில்களுக்கு மட்டுமே தொழில் செய்ய வழிவகுக்கும், ஏராளமான தொழிலாளர்கள் வேலை இழப்பால் பாதிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். முதல் கட்டமாக முறையிடல் இருபத்தி ஒன்றாம் தேதி நடத்த இருப்பதாகவும் அதைத் தொடர்ந்து அடுத்த கட்ட போராட்டம் குறித்து முடிவு செய்யப்படும் எனவும் சிறு குறு தொழில் முனைவோரின் கோரிக்கைகளை நூறு வார்டுகளில் உள்ள கவுன்சிலர்களுக்கும் கடிதமாக கொடுக்க இருப்பதாகவும் தொழில் முனைவோர் தெரிவித்தனர்.
அதை பார்க்க போனால் பதினெட்டு கிலோ வாட்டுக்குள் மின் இணைப்பை பெற்று பணியாற்றி தொழில் செய்து வருகின்ற குறுந்தொழிலுக்கு கடந்த ஜூன் மாதம் முதல் பவர் பேக்டை கொண்டு, அது வரைக்கும் பவர் பேக்ட் பதினெட்டு கிலோ வாட்டு கீழ் கிடையாது. அந்த பதினெட்டு கிலோ வாட்டு கீழ் இருக்கின்ற தொழில் முனைவோர்கள் மேல் பவர் பேக்ட் கொண்டு வந்து அந்த பவர் பேக்ட் மூலமாக மின்சாரத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்தவில்லை என்று ஒவ்வொரு பில்லிலும் அறுபதிலிருந்து எழுபது சதவீதமான அபராதமாக வசூலித்து தொழிலை வந்து மூடமாக்கி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த நிலைகளிலிருந்தெல்லாம் தப்பிக்க முடியாமல் நெருக்கடி நெருக்கடி சந்தித்து வருகின்ற எங்கள் தொழில் சார்ந்திருக்கின்ற தொழில் முனைவோர்கள் இந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கு அரசிடத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற வேளையில்தான் எங்களுக்கு மேலும் ஒரு பேரடியாக இப்பொழுது வருகை தந்திருக்கின்ற கோவை மாநகராட்சி நிர்வாகம். இந்த கோவை மாநகராட்சி நிர்வாகம் அந்த அவுட் சோர்சிங் தொழிலாளிகளை வைத்துக்கொண்டு அவுட் சோர்சிங் என்ற முறையிலே எங்கள் தொழிற்கூடங்களை எல்லாம் இப்பொழுது மாநகரத்தில் இருக்கின்ற நூறு வார்டுகளிலும் ஆய்வு நடத்துவதற்காக ஆட்களை நியமித்து அமைத்து அனுப்பிச்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த வருகின்ற அவுட் சோர்சிங் வருகின்றவர்கள் எல்லோருமே வருகின்ற பொழுது ஒரு ஃபார்ம் அனைத்து நிறுவனங்களுக்கும் ஒரு ஃபார்ம் எடுத்துட்டு வந்து உடனே ஃபில்லப் செய்து கொடுத்து அது உடனே சம்பந்தப்பட்ட அந்த மண்டல அலுவலகமோ இல்லை வார்டு அலுவலகத்தில் அந்த ஆய்வாளர்களை சந்தித்து அதற்குண்டான நீங்கள் வந்து எங்களுக்கு தொழில் வரி கட்டியாக வேண்டும், அதே போல் நீங்கள் எந்த ஆண்டில் தொழில் தொடங்கியிருக்கின்றீர்கள் அதற்காக வருடாந்தார கணக்கிட்டு கட்டியாக வேண்டும் என்று ஒரு பெரும் நெருக்கடியும் நிர்பந்தமும் கொடுத்து அச்சுறுத்தலுக்கு இந்த தொழில்துறையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எல்லா வகையிலும் தொழில்துறைக்கு எங்களுக்கு தொடர்ந்து அடி. இந்த அடிகளிலிருந்து ஏனென்றால் கோவை போன்ற மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன நிலை என்று கேட்டீர்களானால் இருபத்தைந்தாயிரத்திலிருந்து முப்பதாயிரம் தொழிற்கூடங்கள் வந்து வெறும் ஜாப் ஆர்டர்களை மட்டுமே கூலிக்கு வேலை செய்து கொடுக்கின்ற குறுந்தொழில் முனைவோர்கள் தான் இந்த மண்ணில் இந்த மாநகரத்தில் இருக்கின்றார்கள். இந்த அச்சுறுத்துதலால் மாநகராட்சியின் நடவடிக்கையால் இந்த தொழில் முனைவர்கள் செய்வதறியாது தவித்து இருக்கின்ற நிலை நீடித்துக் கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே ஒரு முறை நெருக்கடி கொடுத்த பொழுது ஆணையாளர் அவர்களிடத்தில் நாங்கள் முறையிட்டு இருந்தோம். எங்கள் தொழில் சார்ந்திருக்கின்ற தொழில் முனைவோர்கள் எல்லாம் அழைத்து இந்த மாநகராட்சியில் நீங்கள் தொழில் வரி விதிப்பது சம்பந்தமாகவும் ரன்னிங் லைசன்ஸ் இருக்கிறது சம்பந்தமாகவும் ஒரு கலந்து உரையாடி ஒரு முறைப்படுத்தி அதை நாங்கள் செலுத்துவதற்கு தயாராக இருக்கும், அது தாங்கும் சக்தி இருக்கிற அளவுக்கு எங்கள் மேல் வரி வரி விதிப்பு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் கேட்டிருந்தோம். ஆனால் அது எல்லாம் இல்லாமல் இன்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொழில் வரி ஒரு பக்கம் உயர் செலுத்த சொல்லி நெருக்கடி ஒரு பக்கம், மறுபுறம் பார்க்க போனாங்க இந்த இண்டஸ்ட்ரீஸுக்கெல்லாம் வந்து போட்டு இருக்கக்கூடிய எல்லாம் பத்துக்கு இருபதுக்கு ரூமுகள், பத்துக்கு பத்து ரூமுகள், பத்துக்கு முப்பது ரூமுகள் தான் இந்த இண்டஸ்ட்ரீஸே நடந்துட்டு இருக்கு. இப்போ என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா கோவை மாநகரத்துடைய வளர்ச்சி என்பது இந்த தொழில் முன்னெல்லாம் டெக்ஸ்டைல் இருந்தது, இப்பொழுது இந்த தொழிலொட்டி வளர்ச்சி இருக்குது. இது வீடோட குடும்பம் என்ன சொல்லிங்கன்னா குடியிருப்போட கலந்த தொழில், இது குடிசை தொழில் போல இருந்த இந்த தொழில்கள் இப்பொழுது உடனே வருகின்றார்கள். அதற்கும் டாக்ஸ் வந்து இப்போ போடுகின்றார்கள். வீட்டு வரி உயர்வு உயர்த்துவது வந்து பிரிக்கிறார்கள். நீங்க வந்து இப்போ நாங்கள் தொழிற்கூடம் வச்சிருக்கிறாங்க, எங்க ஆளு கீழே தொழிற்கூடம் வச்சிருக்கிறாங்க, மேலே வீடு வச்சிருக்கிறாங்க, இல்லை மேலே வீடு வச்சு கீழே தொழிற்கூடம் வாடகை விட்டுருப்பாங்க. இது கமர்ஷியல் டேக்ஸாக மாற்ற சொல்லி நிர்பந்தப்படுத்தி அதுவும் நெருக்கடி. இப்போ வருகின்ற வருவாய் பத்து ரூபாய் இருந்தால் இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் ஜிஎஸ்டி மூலமாகவும் இந்த தொழில் வரியாலும் இன்னும் இருக்கின்ற பல்வேறு வரிகளாலும் கிட்டத்தட்ட பதினோரு ரூபாய் கட்ட சொல்லுகின்ற நிலை போய் கொண்டிருக்கிறது. இதை நினைக்கின்ற பொழுது எங்களுக்கெல்லாம் ரத்த கண்ணீர் வருகின்றது. ஒரு வரி வரி விதிப்பு என்பது அந்த தொழிலுக்கு சார்ந்து கட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிற முறையில் அது கட்டுவதால் அரசு நடத்துகின்றவர்கள், நிர்வாகத்தை நடத்துகின்றவர்களுக்கும் அது சரியாக இருக்க வேண்டும். கட்டுகின்ற எங்களுக்கும் கட்டுகின்ற அளவுக்கான சக்தி இருக்க வேண்டும். எங்க சக்திகளாக பிழிந்தெடுக்கிற மாதிரி இந்த வரி விதிப்புகள் கொண்டு வருவதால் கடுமையான நெருக்கடியை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையால் தான் கோவை மாநகரத்திற்கு மாநகரம் மற்றும் உள்ளாட்சிகளில் இருக்கின்ற தொழிற்கூடங்களில் வரி விதிப்பு என்பது முறைப்படுத்த வேண்டும். அதுவும் உண்மை நிலை கண்டறிய வேண்டும். இவர்கள் நினை